ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தசாரதி, லால்குடி பார்த்தசாரதி. அவர் வந்து Periyava தரிசனம் முடிச்சாச்சு. அங்கேருந்து புறப்பட்டு எங்கே வரணும்? எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வரணும். ரயிலை பிடிக்கணும். ஒம்பது மணிக்கு ரயில். ஒம்பது மணிக்கு ரயில். அந்த ரயில் எங்கே போகிற ரயில்? சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடி போகிற ரயில். திருச்சி வழியாக போகும். திருச்சிக்கு ரிசர்வ் பண்ணியிருந்தார். காத்தன் இருக்கார். Periyava வருவார்னு காத்தன் இருக்கார். Periyava வரல. என்னடா பண்ணுறது, டைம் ஆகிடுத்தே, சரி நம்ம தகவல் உள்ளே அனுப்புவோம். Periyava உள்ளே இருக்கார், கொட்டகைக்குள்ளே போக முடியாது, எல்லாம் போக முடியாது, யாரும் போக முடியாது, சிப்பந்திகள் மட்டும்தான் போக முடியும். இவர் தெரிஞ்ச சிப்பந்தி ஒருத்தர் இருந்தார். அவர் ஏதாச்சும் வெளில வந்தார். Periyava இருக்கிற ஜாகையிலேருந்து வெளியில் வந்தார். அவர்கிட்ட போயிட்டு சொல்கிறார், நான் ஊருக்கு போகணும், ஒம்பது மணிக்கு ரயில் எக்மோரில் எனக்கு. நான் கார்த்தால வந்தேன், பெரியவாட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டேன், என்னென்ன Periyava கூப்பிட்டாலும் எல்லாமே பேசியாச்சு, நான் கிளம்பணும், டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டேன், ஃபஸ்ட் கிளாஸ் ரிசர்வ் பண்ணியிருக்கேன், நான் ட்ரெயினுக்கு போயிடணும். Periyava உத்தரவு தருவார்னு பார்த்தேன், Periyava திடீர்னு உள்ளே போயிட்டார். Periyava பத்து நிமிஷத்தில் வந்துடுவான்னு நான் காத்துட்டு இருந்தேன். அரை மணி நேரம் ஆக போகிறது, Periyava வரல, எனக்கு ட்ரெயினுக்கு லேட் ஆகின்னு இருக்கு, கொஞ்சம் பெரியவாட்ட போய் சொல்கிறேல, பெரியவாட்ட சொல்லுங்க, அது போல் பார்த்தசாரதி கிளம்பணுமா, உங்கள் உத்தரவு வாங்கிட்டு கிளம்பணுமான்னு சொல்லுங்கோ அப்படிங்கிற. அந்த தொண்டர் வந்து பரிச்சயமானவர் பார்த்தசாரதிக்கு. ஏதோ கேட்டு வரேன்ட்டு உள்ளே போயிட்டார். பெரியவாட்ட போயிட்டார். உள்ளே போயாச்சு.
உள்ளே போனவர் வெளியில் வருவார்னு பார்த்தசாரதி அந்த ஜாக Periyava இருக்கிற அந்த கொட்டகையோட வாசலையே பார்த்துட்டு இருக்கார். இந்த சில விஷயங்கள் சிலருக்காக காத்துன்னு இருக்கிறது இருக்கு பத்தியில, காத்துன்னு இருக்கிறது அது பார்த்தா ரொம்ப இதுவாக இருக்கும் நமக்கு. என்ன சொல்கிறது, ரொம்ப அறிபறியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்கூல்லாம் நம்ம படிக்கும்போது பேப்பரில் ரிசல்ட் வரும். இந்த பேப்பர் கடைக்கே வந்திருக்காது. இந்த கடை வாசலில் போய் நம்ம நிற்போம். ஈவினிங் பேப்பர் வந்து அதில் ரிசல்ட் வரும். பத்தாவது நம்ம ப்ளஸ் டூனா நம்ம நம்பர் வருதான்னு பார்க்குறதுக்கு நின்றுட்டுருப்போம் கடைக்கு வாசலில். இந்த பேப்பர் வந்தோடனே வாங்கி பிடுங்கி நம்ம நம்பரை பார்த்து அது இருக்குன்னு தெரிஞ்சால் ஒரு சந்தோஷம். இந்த இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகம் முறையில்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் இந்த கவுண்டிங் இடம்லாம் சொல்லுவேன். பெரிய பெரிய காலேஜ் அங்கே தான் கவுண்டிங்லாம் நடக்கும், ஓட்டு எண்ணிக்கையெல்லாம். இந்த கட்சி தொண்டர்களும் வெளியில் காத்துட்ருப்பா. ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் நம்ம தலைவர் ஜெயிச்சிடுவாரா தோத்துடுவாரா எவ்வளோ வித்தியாசம், ரொம்ப ஆவலாக காத்துட்டுருப்பா. காத்துன்னு இருக்கிறது அது. இப்போ பாரசாரி காத்துன்னு இருக்கார் Periyava ஜாகைக்கு வெளியில். என்ன, பெரியவாட்டேருந்து உத்தரவு வரணும். சரி அவனை போயிட்டு வர சொல்லு, இல்லைன்னா வர சொல்லு, அவனுக்கு நான் பிரசாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சி அந்த ஜாக வாசலையே பார்த்துட்டு இருக்கார் பார்த்தசாரதி. உள்ளே போனார் இல்லையா, ஒரு தொண்டர் உள்ளே போனார் இல்லையா, பார்த்தசாரதி தேர்ந்து தகவல் வாங்கிட்டு போனார் இல்லையா, அவர் வெளியில் வர்றார். அவர் வரதை பார்த்தோன்னே பார்த்தசாரதிக்கு உற்சாகம். ஆஹா, தகவல் வாங்கிட்டு வந்திருப்பார், Periyava நம்மளை ஊருக்கு புறப்பட சொல்லியிருப்பார், நம்ம டக்குனு இப்போ புறப்பட்டா போய் வண்டி ஏறிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த தொண்டர் பார்த்தசாரதி பக்கத்தில் வந்து நிற்கிறார். என்ன Periyava சொல்லிட்டாளே, என்ன ஊருக்கு கிளம்ப உத்தரவு கொடுத்துட்டாளே அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், இல்லை அவனை இன்னைக்கு ஊருக்கு போக வேண்டான்னு சொல்லு, அவனை நாளைக்கு பகல் ட்ரெயினில் போக சொல்லு. அவன் சொல்லுவான் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன், அதுக்கான காசெல்லாம் போயிடுமே அப்படின்னு சொல்லுவான், பரவாயில்ல போனால் போகட்டும் அப்படின்னு Periyava சொல்ல சொன்னான் அப்படிங்கிற. இதில் எத்தனை விஷயங்கள் இருக்கு பாருங்கள. ஏன் Periyava Periyava தான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு Periyava நமக்கு ரியாக்ட் பண்ணுறார் பாருங்க. இன்னைக்கு ராத்திரி போக வேண்டாம், ஓகே, இப்போ நாளைக்கு எப்போ போகிறது? Periyava பதில் சொல்கிறார், நாளைக்கு கார்த்தால பகல் ட்ரெயினில் போக சொல்லு. Periyava பதில் சொல்லிருக்கார், ஓகே. ஐயோ அப்போ நம்ம ரிசர்வ் பண்ணியிருக்கோமே, இந்த காசு திரும்ப கிடைக்காதே. Periyava பதில் சொல்கிறார், அந்த காசு போனால் போகட்டும்னு சொல்லு. ஒரு மகானே சொல்கிறாருன்னா அந்த காசு போனால் போகட்டும், ரிசர்வேஷன் காஸ்ட்டு, அந்த பணம் வீணாப்படுத்துமா, அது திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லுவான், அந்த டிக்கெட்லாம் பண்ண காசு பரவாயில்ல அது போனால் போகட்டும்னு சொல்லு. அதுக்கும் பதில் கொடுத்துருக்க, சப்ஜாடாக பதில் கொடுத்துட்டார் Periyava. Periyava சொல்லியாச்சுன்னா அதில் செகண்ட் தாட்டு, செகண்ட் ஒப்பீனியன், நம்மளோட டெசிஷன் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, யோசிக்கவே கூடாது. Periyava சொல்லிட்டால்னா அவ்வளோதான், குரு சொல்லியாச்சுன்னா அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. இந்த பார்த்தசாரதி மகாபெரியவாளை அந்த அளவுக்கு அத்தியந்தமாக நம்பினவர், சரணடைந்தவர். Periyava தான் எல்லாமுன்னு தனது ரிசர்வ் தனது ரிட்டையர்மெண்ட் காலத்தில் அப்படிதான் இருக்க ஆரம்பிச்சார், அப்படிதான் இருக்க ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த இன்சிடென்ட்ல ஐயோ Periyava நம்மளை போக வேண்டாம்னு சொல்லிட்டாரா, இன்னைக்கு நம்ம ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோமே, பெரியவாளே சொல்கிறாளே பணம் போனால் பரவாயில்லன்னு சொல்கிறாளே, இவ்வளோ ரூபா போகிறதே அப்படின்னு ஒரு எண்ணம் பார்த்த சாரதி. பெரியவாளே சொன்னாலுமே அவரோட மனசுல ஒரு அதிருப்தி. என்ன புரிஞ்சுக்கோங்க, அதிருப்தி, இந்த வார்த்தை இருக்கு பாருங்கோ, அதிருப்தி, திருப்தி, அதிருப்தி. யாரான ஒருத்தர் பண்ணக்கூடிய காரியம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது, நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுனா நமக்கெல்லாம் திருப்தி, சந்தோஷம். திருப்தின்னா சந்தோஷம். அதிருப்தி அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டுங்கட்டான நிலைமைன்னு அர்த்தம். இந்த மனசு சந்தோஷமாக இல்லாத நிலை அப்படின்னு அர்த்தம் அதிருப்தி. mahaperiyava சன்னிதானத்தில் இருந்தும் mahaperiyava இன்னைக்கு ராத்திரி நீ போக வேண்டாம், நாளைக்கு போகலாம், பகல் ட்ரெயின்ல போகலான்னு சொல்லியும் இவருக்கு அதிருப்தின்னா என்னத்தான் குருவின் மேல ஒரு பக்தி நம்பிக்கை இருந்தாலுமே இந்த காசு வீணாப்படுத்த ரிசர்வேஷன் காஸ்ட்டு அப்படின்னு அவர் நினைக்கிறார். யாரு? பார்த்தசாரதி. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.